காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் வஞ்சகம் என்ற அற வார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. வஞ்சகம் நம்ப வைத்து ஏமாற்றுதல், கீழ்த்தரமான எண்ணம், அழிக்கும் ஆற்றல் கொண்டது. வஞ்சகம் என்பது ஒருவரை நம்ப செய்து தீங்கு விளைவித்து பயனடைய முற்படும் ஒரு தீய குணம். அறிவானவர்களை நேர்வழியில் அழிக்க இயலாமல் அவர்களை அழிப்பதற்கு அறிவற்றவர்கள் பயன்படுத்தும் கீழ்த்தரமான எண்ணமே வஞ்சகம். பிறரை ஏமாற்றி பிழைக்க உதவும் வஞ்சக எண்ணம் எப்போதுமே பிறரை அழித்துக் கொண்டிருக்காது. ஒரு கட்டத்தில் வஞ்சக எண்ணம் கொண்டவர்களையே அழித்துவிடும்.